ஒரு மனிதன் நல்லவனா என்று சோதித்து பார்ப்பதற்கு பல வழிகள் இருந்தாலும் மிக சிறந்த வழி அவனிடம் அதிகாரத்தை கொடுத்து பார்ப்பதுதான் என்பார் சாமுவேல் ஸ்மைல்ஸ். இன்று நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், இயேசு ஒருவரிடமிருந்து தீய ஆவியை விரட்டி அடிக்கின்றார். இதை பார்த்துவிட்டு மக்கள் அனைவரும் இது என்ன அதிகாரம் கொண்ட புதிய போதனையாக இருக்கின்றதே என்று வியந்து போகிறார்கள். இயேசுவின் போதனை அதிகாரம் கொண்டதாக இருந்தது, கள்ளம் கபடமற்றதாக இருந்தது, அன்பும் கருணையும் நிறைந்ததாக இருந்தது, உண்மையும் நீதியும் கொண்டதாக இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் நாம் எவ்வாறாக இருக்கின்றோம்? எவ்வகை போதனைகளை கொண்டவர்களாய் போதித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சிறிது சிந்தித்து பார்ப்போம். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவராகிய நாம் நம்முடைய மிக தலை சிறந்த பண்பாகவும் மிக திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொருவரும் மிக சிறந்த மிக மிகவும் முக்கியமான பண்பாக கடமையாக இருப்பது இறை வார்த்தை போதிப்பது. ஆனால் நாம் நம்மில் எத்தனை பேர் நாம் அதை சரிவர செய்து வருகின்றோம்? ரயில் நிலையத்தில் நான் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு பார்வையற்ற ஒருவர் பிரெய்லி லெட்டர்ஸ் என்று சொல்லுவார்கள். எழுத்து எழுத்து வண்ணமாக இல்லாமல் அது புள்ளி வண்ணமாக இருக்கும். அதை ஒருவர் தடவி கொண்டு படித்துக் கொண்டிருந்தார். நான் நடந்து சென்று கொண்டிருந்தேன், பொறுமையாக நடந்தேன். கேட்டபொழுது இறை வார்த்தையை அவர் போதித்துக் கொண்டிருந்தார். பார்வையற்ற அவர் இறை வார்த்தையை போதிக்கும் போது அதிகாரத்தோடு பயம் இல்லாமல் பொது நிலையான அந்த ரயில்வே நிலையத்தில் ரயில் நிலையத்தில் அவர் போதித்துக் கொண்டிருந்ததை நான் கண்டு வியப்படைந்தேன். மற்றும் நான் என்னையே நினைத்து ஏளனமாக என்னையே நான் நினைத்து கொண்டேன். ஒருவர் கண்ணிரு கண்ணில்லாமல் அவர் இறை வார்த்தையை போதித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நானோ அனைத்தையும் ஆண்டவர் எனக்கு சரியாக கொடுத்திருக்கின்றார், என்னுடைய இறைவார்த்தை போதனை எங்கே என்று நான் சிந்தித்துக் கொண்டு சென்றேன். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இறை வார்த்தையை அதிகாரத்தோடு போதிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எபிரேயர் அதிகாரம் நான்கு இறை வார்த்தை பனிரெண்டு கூறுகின்றது, இறை வார்த்தை உயிருள்ளது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய வாளினும் மிக கூர்மையானது என்று அழகாக பவுலடிகளார் கூறுகின்றார். அதே போல திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் நூலில் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை பதினைந்தில் கூறுகிறார், உண்மையை எடுத்துரைப்பதே இறை வார்த்தையை போதிப்பதே எனக்கு நலம் என்று அவர் கூறுகின்றார். நாம் பழைய ஏற்பாட்டில் பார்க்கின்றோம், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதை விடுதலை பயணம் நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி நாலில் நாம் பார்க்கின்றோம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவர் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு என்று மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை முப்பத்தி ஒன்பதில் கூறுகின்றார். இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், அதிகாரத்தோடு இயேசு போதித்ததை நாம் பார்க்கிறோம். தொழுகை கூடத்தில் அவர் நுழைந்த போது தீய ஆவி பிடித்திருந்த ஒருவரை வாயை மூடு, வெளியே போ என்று அதிகாரத்தோடு அதட்டுகிறார். ஆவி அம்மனிதனை விட்டு வெளியேறியதை கண்ட மக்கள் வியப்பில் நின்றார்கள். இயேசுவின் போதனை அதிகாரம் கொண்டதாக இருக்க காரணம், அவர் பரிசேயர்களைப் போன்று சொல்வது ஒன்றாய் செய்வது வேறொன்றாய் இருக்கவில்லை. மாறாக போதித்ததை வாழ்ந்து காட்டினார். நம்முடைய வார்த்தைகள் தான் நம்மை எடை போடும். நாம் எப்படி பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதை வைத்துதான் நாம் யார் என்பதை மக்கள் கணிப்பார்கள். நல்லவராக நடிப்பது சிறிது காலம் மட்டுமே ஒருவரால் இயன்ற காரியம், நெடுநாள் நீடிப்பது அல்ல. ஆகவே நம்முடைய சொல்லும் செயலும் நேர்மையாக இருக்க முயற்சிப்போம். இயேசுவை போன்று நமது போதனையும் இயேசுவின் போதனையை போன்று இருக்க நாம் சொல் சொல் வீரர்களாக அல்ல, செயல் வீரர்களாக இயேசுவை போன்று விளங்குவோம். நமக்கு கொடுக்கப்பட்ட எந்த ஒரு அதிகாரத்தையும் நேர்மையற்ற வழியிலோ தீய வழியிலோ செய்யாமல் இருக்க முயற்சிப்போம். செயல் அதிகாரத்தை அன்பு பணியாக செய்ய பயன்படுத்துவோம். ஆமென்.